கேமரா கிளாரிட்டி கம்மியாக இருக்கு.
ஐயா ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க. நான் நின்று
நான் சார்
போட்டோ எடுத்துக்கோங்க. நான் நின்று அதில்.
இல்லை, நான் எடுக்க தெரியலையே. நான் லைவ்ல போட்டுட்ருக்கேன், சேனலில் போட்டுட்ருக்கேன். போட்டோ இது சேனலில் வரும். ஆனால் நீங்கள் நின்னீங்கன்னா என்னன்னு எனக்கு தெரியலையே. இல்லை, நீங்கள் ஃபோட்டோ எடுத்துட்டீங்களே, அப்போ தருவாங்க. இந்த அவர்கிட்ட ஃபோட்டோகிராஃபர்கிட்ட போய் அப்புறமா வாங்கிக்கோங்க. இந்த அந்த இடத்துல தருவாங்க. ஐம்பது ரூபா காசு கேட்பாங்க, கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. ஐம்பது ரூபா.
அவர் பாப்பா.
குமார்ண்ணா குமார்ண்ணா
வாங்க, போட்டோ அவர் எடுக்கிறாரு இல்லைங்க, நீங்க நில்லுங்க.
நல்லா போ. அடுத்து புது வண்டி வாங்குறீங்க, சரியா? பொடி பொடி பொடி. ஒரு போட்டோ எடு. அப்படியே அப்படியே நில்லுங்க, எல்லாம் ஒன்னா நில்லுங்க, பாருங்க. வாழ்த்துக்கள்ப்பா, அப்படியா இருக்கணும். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்தாங்க. All the best.
சரி வாங்க.
வாங்க எல்லாரும் கொடுத்துரு. கார் வாங்கியிருக்காருல, எல்லாரும் கொடுங்க. இந்தாப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வாங்க.
அங்க ஆண்டி சாமி எல்லாத்துக்கும் அவசரம்.
ஹலோ, சாப்பிடுப்பா,
இல்ல இல்ல, அங்க நில்லுப்பா, அங்க நில்லுப்பா. ஆண்டி கொடுங்க.
சாப்பிடு சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. ஏன்னா அவர் கார் வாங்கியிருக்காரு, சந்தோஷமான நிகழ்ச்சி இல்லையா? சாப்பிடுங்க. குழந்தை தானே.
ஆ வாங்க.
சரி. குமார், குமார் வா, இங்க வா, இங்க வா. ஏய், நீ குடுறா எல்லாருக்கும். வாங்கிக்கங்க, அவர்கிட்ட வாங்கிக்கங்க. சந்தோஷம், நன்றி. போயிட்டு வரேன்.
ஒரு போட்டோ எடுக்கலாங்களா?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். போட்டோ எடுக்கலையா?
இல்லையே,
ஏன் இல்ல, இதுல எடுக்க கூடாது கேமரா.
இங்க வாமா, இங்க பாருமா.
கோமதி இங்க வா, இங்க வா.
இப்படி வாங்க. யாரு எடுக்கலையோ அவங்க மட்டும் வரணும்.
கோமதி இந்த வரேன்.
வணக்கம்.
அவன் தானே சொன்னாங்க அதுல எடுக்கக்கூடாது, இங்க நில்லுன்ட்டு மறுபடியும் அங்கே நிக்கிறீங்க. இங்க பாருங்க.
பாருங்க, அங்க பாருங்க.
வாங்கிட்டு ஒரு அஞ்சு கிலோ வாங்கிட்டு வரணும் ஸ்வீட்டு.
வாங்க.
சந்தோஷம்.
சும்மா அரை கிலோ வாங்கிட்டு வந்தா
போய் போட்டு அங்க கொடுப்பாங்க.
திடீர்னு கொடுக்குறான்றாங்க.
அப்புறம் பார்த்துக்கலாம்.
வாங்க வாங்க, காலைல உள்ள வரணும். அப்படி வாங்கம்மா.
போடு பையக்கு பையக்.
வாங்க.
எடுத்தாச்சு. உங்க பையன் வந்து கொடுக்க எடுத்துட்டு என்ன பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
அம்மா, அங்க பாருங்கம்மா,
இங்க பாருங்க அம்மா, இங்க பாருங்கம்மா.
கேமரா பாருங்க. ஏம்மா வருவாங்க, நீ கேமரா பாருங்க.
ஓ வாங்க, எல்லாரும் வந்துருங்க.
வா.
எல்லாரும் வந்துருங்க, வாங்க.
அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
கை வைக்காத.
அத்தை.